வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் ஆஃபர் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீங்களா எதிர்பார்த்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. 3 சாரீஸ் ஒன்லி 500 மட்டும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. சாரீ சூப்பரா இருக்கு. வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இங்க பாருங்க எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு. வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ ஒரு ப்ரீமியமான சாரீ. பிளவுஸ் மட்டும்தான் வராது. சாரீ எல்லாமே ரொம்ப அழகா நீட்டா வந்துடும். எல்லா ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா வந்துடும் பாருங்க. பிளாக் ரங்கோலி, ப்ரோசோ சாரி, ஜார்ஜெட் பூனம் சாரி பாருங்க, கார்டன் சாரி, இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. ஸோ இவ்வளோ சாரீஸ் நம்ம இன்னைக்கு ஓப்பன் வியூ பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அழகான கலர்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு மஞ்சள் கலர்ல செம்பருத்தி பூ தானுங்க இது. ஆமா, செம்பருத்தி பூல ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகுங்க சாரி. ஜார்ஜெட் பூனம் சாரி, ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரி. சாரி எல்லாமே 5.5 மீட்டர் சாலிடா வந்துடும். பிளவுஸ் எதுலையுமே வராதுங்க. இது அவ்வளோ ஒரு குவாலிட்டியான சாரி, சாதா பூனம்லாம் கிடையாது. சாரி வந்து அவ்வளோ நீட்டா இருக்கு. உங்களுக்கு இப்படி பார்க்கும்போதே தெரியும். இந்த சாரி நீங்க மூணா எடுத்துட்டீங்க அப்படின்னா 500 ரூபாய் மட்டும்தான். இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இதுல அடுத்தது செமையான ஜார்ஜெட் பூனம் சாரியில bottle green colour ma'am, flower patterns. நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி வந்துடும். பிளவுஸ் மட்டும் வராது. ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வரும், ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வராது. மூணா நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். சாரி 1000 ரூபான்னு சொல்லுது இந்த அம்மா அப்படின்னு பயந்துட்டீங்களா? இல்ல மேம், 500 ரூபா மட்டும்தான். மூணு சரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். நிறைய சாரீஸ் இருக்கு. நல்லா ஓப்பன் வியூ காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான இது கார்டன் சாரி. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கார்டன் சாரி மேம். வாடாமல்லி பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன், கிரே வித் வாடாமல்லி பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். கலர்ஸ் எல்லாமே ஒன்றை விட ஒன்று அழகா இருக்குங்க மேம். நான் அப்படியே எல்லா சாரியுமே காட்டுறேன். இது நல்ல ஒரு ஆரஞ்சு வித் இது வந்து ப்ரௌன் கலர் பார்டர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. லைட் வெயிட் ஒரு பூனம் சாரீஸ். நீங்க வீடியோல பார்க்கும்போது இதுல கெட்டணும்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் வந்துருது. இதுல பிளவுஸ் மட்டும்தான் வரல. இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க மிக்ஸ் பண்ணி பிடிச்ச சாரியை மூணு சாரியா நீங்க எடுத்துக்கலாம். மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. சாரி வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். இது மெட்டல் ஷிஃபான்னு சொல்லுவாங்க. பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் வந்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் அழகான ஒரு ஓடமல்லி பிங்க்ல எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன். சாரி ஃபுல்லா ஒரு எம்போஸ் டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியில இப்படித்தான் இருக்கு. சான்ஸே இல்லை, அதிரடி ஆஃபர் தான் நம்ம எப்பயுமே கொடுக்குறோம். பிளவுஸ் மட்டும்தான் வராது. மூணா நீங்க எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மட்டும்தான். கலர்ஸ் எல்லாம் செமையா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மங்கை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Mangai Textiles எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கு. நம்ம கிட்ட ஒரு 4-5 வருஷமா வேலை பார்க்குறவங்க கூட இப்படிதான் சாரியை தலைகளதை எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. அப்படிதான் இருக்கு பாருங்க. அப்படிதான் அப்புறம் நானே எடுத்து எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். சாரி சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பர். அந்த ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கு. பூனம் சாரி தான், ஜார்ஜெட் பூனம் சாரி. கலர் டிசைன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ ஒன்று ஒன்றுல பல்லு டிசைன்ஸ் வரும், சில இதுல பல்லு டிசைன்ஸ் வரும். சாரி 5.5 மீட்டர் சாலிடாக வந்துடும். மூணு சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மட்டும்தான்.
Colour super ma'am. அழகான ஒரு கிரீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன், அப்புறம் ஒரு லைட் கிரீன். செம்ம ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்து சாஃப்டாக இருக்கு. ஸோ டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கு. ஃபேப்ரிக்கே நீட்டு. சாரியில் பல்லு டிசைன்ஸ் வந்துருது. இதில் ப்ளவுஸ் மட்டும்தான் வரல. மூணா எடுத்துட்டிங்கன்னா 500 ரூவா. இந்த சாரி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. மேலே போட்டோன்னே அப்படி ஒரு ஃபீல் கொடுக்குது. 3 500 ரூபா. அழகான ஒரு கார்டன் சாரி மேம். இது கார்டன் சாரி. இதுல ஃபுல்லா ஜரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரோஸ்ல வர மாதிரி ஒரு ஜரி கொடுத்துருக்கு. இது ஃபுல்லாமே சைப்ஸ்ல வந்திருக்கு. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அவ்வளோ அழகா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு தக்காளி பிங்க் கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரி, கார்டன் சாரி. இதெல்லாம் நம்ம பிளவுஸோட வாங்கணும்னா 750, 650 வரும். அந்த அளவுக்கான சாரீஸ். பிளவுஸ் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே நம்ம வந்துட்டு மூணு சாரி 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சாரி வேணும்னா மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க மேம். நிறைய பேர் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துறீங்க. என்னன்னா அடுத்த கஸ்டமருக்கு கொடுக்க முடியல. நீங்க வேணான்னு உடனே வேணும் வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா கூட இன்னொரு கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். வேணும் வச்சிருங்க வச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் 2 டேஸ்க்கும் கூட அமைதியா இருந்துடுறீங்க. ஸோ பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் ஜார்ஜெட் பூனம்ல வரும்போது டிசைன்ஸ் அவ்வளோ ஒரு யூனிக்கா நீட்டா இருக்கு. எவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு பாருங்க. மூணு சாரி 500 ரூபாய் தான். பிளவுஸ் மட்டும்தான் வராது. ஜார்ஜெட் பூனம்ல இந்த சாரி கலர்ஸ் பாருங்க. ஹாஃப் ஒயிட்ல பிளாக் கலர் சைட்ஸ், இங்க வந்து பிங்க் கலர்ஸ். உங்களுக்கு இது வந்து பிளீட்டுக்கு இந்த ஃபிளார் வந்துருதா, மேல வரும்போது இந்த ஃபிளார் வந்து உங்களுக்கு இங்க வந்துருது. உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்குங்க மேம். இந்த டிசைன்ஸே அவ்வளோ சூப்பர். ஜார்ஜெட் பூனம் சாரி, பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500. ஜார்ஜெட் பூனம் சாரியில டார்க் வெந்தய கலர் ஃபிளார் பேட்டர்ன், இங்க வந்து ஒரு சிவப்பு கலர். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு மேம். ரொம்ப சூப்பர். சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வரல. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான கலராங்க மேம். கிரேப் சில்க்ல ராணி பிங்க் கலர் சூப்பர். ஒரு கலம்கரி பேட்டர்ன் பாக்ஸ் பாக்ஸா போட்டு அதுல ஒரு கலம்கரி பேட்டர்ன் போட்டிருக்காங்க பாருங்க. இதுல வந்து பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு, பிளவுஸ் மட்டும் தான் வரல. மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு லைட் ஆரஞ்சு, மைல்டான ஆரஞ்சுல இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. பிரீமியம் சாரி மேம். பிளவுஸ் மட்டும் தான் வரல. ஸோ பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துரு. ஜார்ஜெட் பூனம் சாரீஸ் அவ்வளோ அழகா இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான கலர்ஸ் மேம். இந்த பிங்க், இந்த ஃபிளவர் பேட்டர்ன், இது பாத்தீங்கன்னா பிளவுஸா பார்டர் சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இந்த சாரியோட கலர்ஸே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராதுங்க. மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேடுல ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ஜில்லுன்னு இருக்கு சாரி. ஃபிளவர் பேட்டர்ன்ல அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலர்ஸ், இந்த டிசைன்ஸ். மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இந்த பார்டர் வரும்போது சூப்பர் ஃபிளவர் பேட்டர்ன். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சாரி 500 ரூபாய். அழகான கலர்ஸ் ரொம்ப பிடிச்சது எனக்கு இது. ஜார்ஜெட் பூனம் சாரியில அழகான ஒரு ராணி pink colour flower patterns ma'am. பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு, பிளவுஸ் மட்டும் தான் வரல. மூணு சாரி 500 ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு மேம். கிரீன் கலர். இந்த கிரீன் கலர் வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல அங்கங்க லீவ்ஸ் டிசைன்ஸ், பார்டர் வந்து டார்க் கிளிப்பச்சை கலர்ல கொடுத்துருக்காங்க.
சாரியில் இது பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் தான் இல்லை. மூணு சாரியை எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். எல்லா கலருமே யூனிக்கா ட்ரெண்டிங்கா இருக்கு பாருங்க. இது வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மேம். ஜார்ஜெட் பூனம் சாரி இதெல்லாம் நேர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அழகான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறோம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். மூணு சாரியை எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரியில மேம் ரொம்ப டார்க் பாட்டில் கிரீன், இதுல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ், இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன், வீடியோக்கு நல்லா தெரியும் நான் நினைக்கிறேன். நல்லா தெரியுதாமா? நல்லா தெரியுது பாருங்க மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா, பிளவுஸ் மட்டும் வராது. அடுத்த கலர் சூப்பர் கலர் மேம். இது வந்து டபுள் ஷேடு வருது, ரெண்டு டோன் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு கார்டன் சாரி. இதெல்லாம் ஒரிஜினல் கார்டன் சாரி, பிளவுஸ் மட்டும்தான் வரல. ஸோ உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது தெரியும் நான் நினைக்கிறேன். ரொம்ப சூப்பர், பிளவுஸ் மட்டும் இல்லைங்க. மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது 500 ரூபா மட்டும்தான். ஜார்ஜெட் பூனம் சாரியில ரொம்ப அழகான ஒரு கலம்கரி பேட்டர்ன் மேம். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதாவது எம்ப்ராய்டிங்ல செம்மையா இருக்கு. டபுள் சைடுல ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். பிளவுஸ் மட்டும் வரல அப்படின்றதுனால நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலர் மேம். இந்த சாரி நம்ம கட்டினா தான் தெரியும் அவ்வளோ லுக்கா இருக்கும். ஜார்ஜெட் பூனம் சாரி ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான ஒரு லைட் பிங்க்ல unique designs ma'am. Georgette Poonam sarees அவ்வளோ சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கிற சாரீஸ் எல்லாம் வேற லெவல்ல வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். செம்மையான ஃபேப்ரிக் மேம், எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேப்ரிக். இந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு. பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி செம்ம அழகு சாரி. இது மெட்டல் ஷிஃபன் இன்னொரு பேரும் சொல்லலாம். பிளவுஸ் மட்டும்தான் வராது. இந்த கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான கலர் மேம், ரொம்ப ரொம்ப மைல்டு கலர், வர ஐஸ் க்ரீம் கலர் மாதிரி அவ்வளோ சூப்பர் ஜார்ஜெட் பூனம் சைடில் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். கலர் சூப்பரா இருக்குங்க. அழகான ஒரு மைல்டு ப்ளூ கலர்ல georgette Poonam sorry ma'am. Sorry சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் வந்துருது. பிளவுஸ் மட்டும்தான் வரல. இந்த சாரி நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லா சாரியுமே நல்லா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராதனால மூணு சாரி 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான கலர் மேம், ரொம்ப ரொம்ப அழகு சாரீஸ் பாருங்க. நல்ல ஒரு டார்க் கிரேல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டில் மிக்சிங்ல வரும்போது ரொம்ப சூப்பர், நல்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் ஜார்ஜெட் பூனம் சாரி. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். அழகான கலர்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. பிளவுஸ் மட்டும் வரல மேம், ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. பார்டர் ப்ரோசா சாரீஸ். இந்த சாரியும் மூணு சாரி 500 ரூபாய். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் மட்டும் வராது.
அழகான ஜார்ஜெட் பூனம் சாரியில ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்கு பாருங்க மேம். ரொம்ப சூப்பர் பல்லு டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுல மட்டும் ஸ்டோன் இருக்கு. ஸோ அழகாவும் இருக்கு சாரி உங்களுக்கு பார்க்கும்போதே பாருங்க. 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு ப்ரோசா சாரி. எப்பவுமே இந்த colour combination super. Pink with green அந்த பார்டர் வரும்போது ரொம்ப அழகு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல வந்திருக்கு. ஸோ இந்த கலர் காம்பினேஷனே அழகா இருக்கு. ப்ரோசா சாரியில ஃபுல்லா ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரியில பிளாக் கலர்ஸ் மேம். நல்ல பிரீமியம் குவாலிட்டி ஜார்ஜெட் பூனம் சாரியில இங்க பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிளார் மாதிரியே பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகு அழகு சாரி. நல்ல டார்க் பிளாக் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன்ஸ். நல்ல ஒரு ரெட் கலர்ல ஒரு பிளவுஸ் போடலாம், கலம்கரியில கூட போடலாம். அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட மீட்டர் 5.5 மீட்டர் வந்துருங்க. அருமையான இந்த சாரி உங்களுக்கு நாங்க இப்படி காட்டும் போது உங்களுக்கு மீட்டரோட அளவு தெரியும் பாருங்க. இங்க பாருங்க சாரி எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு. ஸோ இதான் சாரி. ரெட்டையே மடிச்சு காமிக்கிறேன், நான் ரெண்டா மடிச்சு காமிக்கிறேன். சாரி அவ்வளோ ஒரு லென்த்தா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். இந்த சாரியை விடுறதே எந்த சாரியை சொல்றதுன்னே தெரியல மேம். அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி பாருங்க. அழகான ஒரு டார்க் சாண்டில் கலர்ல கீழே வந்து ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க்கு. இந்த ஃபேப்ரிக்கே பாத்தீங்கன்னா ஒரு கார்டன்ல ஒரு சாட்டின் மிக்சிங் வந்த மாதிரி இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப டிஃப்ரெண்ட் நீட்டா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. இதான் சாரியோட லென்த். சாலிடா உங்களுக்கு 5.5 மீட்டர் வந்துடும். பிளவுஸ் மட்டும்தான் வராது. ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. இங்க எல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த சாரீஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 3 சாரி 500 ரூபாய். ரொம்ப அழகான கலர்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச கலர்னு கூட சொல்லலாம், ரெட் கலரு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு மேம். நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அருமையான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500. சூப்பரான கலர்ஸ் மேம். இது நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். ஸோ இது பாத்தீங்கன்னா என்ன ஃபேப்ரிக்னா crepe silk, crepe silk fabric அழகா இருக்கு பாருங்க. 3 சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா வேணுங்கன்னா உங்களுக்கு தான் அந்த சாரி ரொம்ப அழகா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய். அழகான கலர் டிசைன்ஸ், ரொம்ப யூனிக்கான கலர்னு சொல்லலாம். இது அவ்வளோ சூப்பர் ஜார்ஜெட் பூனம் சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துருங்க. பிளவுஸ் வராது. 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு ப்ரோசா சாரிங்க மேம். நல்ல ஒரு dark maroon colour with sea green, mile green கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளவர் பேட்டர்ன்ஸ்ல. இதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் மட்டும் தான் வரல. 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். இந்த கலர்ஸ் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் இப்படி காமிச்சா உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனால நான் காட்டுறேன். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க மேம் சாரி. சூப்பர் கலர்ஸும் கூட இது. இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருது. Light and dark and colours வரும்போது ரொம்ப சூப்பர். நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருமையான சாரி. 3 சாரி 500.
கலர்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டாவே கொடுத்துருக்காங்க. ஒரு கலர் மாதிரி இன்னொரு கலர் இல்லை, அப்படியான ஒரு கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கனகாம்பரம் light pink colour flower pattern georgette Poonam saree. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில சூப்பரான டிசைன்ஸ் கலர்ஸ் மேம். ரொம்ப அழகா இருக்கு. கட்டினோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். அழகான டார்க் ராணி பிங்க் கலர்ஸ் மேம். ரொம்ப அழகு சாரி. ஃப்ளவர் பேட்டர்ன்ல பிளவுஸ் மட்டும்தான் வராது. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. மூணு சாரி 500 ரூபாய். இந்த கலர் இந்த டிசைன்ஸ் பாருங்க மேம், ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லுமே இது மாதிரி டிசைன்ஸ். இது வந்து டிசைன்ஸ். ஸோ நிறைய பேர் மிஸ்டேக்னு நினைச்சிடாதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லுமே இருக்கு பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த கலர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. மூணு சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். வாவ் கலர் டிசைன் சொல்லலாம் மேம். ரொம்ப சூப்பரான கலர்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் தான். ஒரு இந்த பிளாக்ல இந்த மஞ்சள் கலர் வரும்போது ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். இதுல ஃபிளவர் வந்திருக்கு. ஸோ இந்த சாரி நல்லா காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. அருமையான சாரீஸ். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ் தான். பிளவுஸ் வராது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். எல்லாமே அவ்வளோ ஒரு யூனிக் கலர்ஸ் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரியில கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். இது நீங்க பாக்குறீங்களா வீடியோல அப்படியே தான் இருக்கும். இப்படி காமிச்ச ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பல்லு டிசைன்ஸ் பாருங்க வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். கலரும் இந்த டிசைன்ஸும் நீங்க பார்க்கும்போது பூனம் சாரின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலா இது பூனம் சாரி கிடையாது, கார்டன் சாரி. என்ன அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர்ல பிங்க் கலர்ல இந்த பார்டர் வரும்போது அழகு அழகு சாரி சூப்பரா இருக்கு. இதுல பல்லு டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் இல்ல. இந்த சாரி எல்லாம் நம்ம கட்டினோம்னா பிங்க் கலர் பிளவுஸ் போட்டு ரொம்ப அழகா இருக்குங்க. மூணு சாரி 500 ரூபாய். கலர் டிசைன்ஸ் பாருங்க. ப்ளூ கலர்ல அழகான ஒரு இன்னொரு கான்ட்ராஸ்ட் கலர் ஒரு ரெட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க மேம் இந்த சாரி. ஜார்ஜெட் பூனம் சாரி. பிளவுஸ் வராது. மூணு சாரி 500. எல்லாருக்குமே பிடிக்கும் நேவி ப்ளூ கலர்ஸ். செமையா இருக்குல்ல பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ல ஜார்ஜெட் பூனம் சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி 500 ரூபாய். எல்லா சாரியுமே ஒன்னை விட ஒண்ணு அவ்வளவு அழகா வந்திருக்கு மேம். இதெல்லாம் ஜார்ஜெட் பூனம் சாரியில என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர்ஸே வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. ப்ளூ கலர், ரெண்டு ப்ளூ கலர்ஸ் ஃபிளவர் பேட்டர்ன்ல வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் தான். ஸோ அழகா அழகுங்க. மூணு சாரி 500 ரூபாய். டார்க் மெரூன் கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரியில ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த ஃபேப்ரிக். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. மூணு சாரியும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மேம். சாரி சூப்பரா இருக்கு. இதுல பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துரு. பிளவுஸ் மட்டும் இல்ல. மூணு சாரி 500 ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு மேம். ஜார்ஜெட் பூனம் சாரியில சூப்பரான ஒரு டிஜிட்டல் ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலர்ஸ் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி வரும். கொஞ்சம் கூட கலர் மாறாது. அப்படி கலர் மாறினா நாங்க சொல்லிடுவோம். ஸோ இதுல பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் இல்ல. மூணு சரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. புதுசா பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.